விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கடிதம். தற்குறி தலைவனின் தற்குறி ரசிகர்கள் என்ற அடைமொழி உங்களுக்கு உண்டு. திரையில் கண்டு களித்த உங்கள் தலைவனை நேரே கண்டு களித்துவிட வேண்டும் என்ற ஆவலில் மின்கம்பத்தில் ஏறுவதும் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுவதுமாக இருந்தால் அந்த பெயர் சூட்டப்படுவதில் நியாயம் உண்டுதான். நாற்பது அடி உயரத்தில் ஏறி கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்கின்ற ரசிகனை எனக்கும் அப்படித்தான் நினைக்க தோன்றும். தற்குறி ரசிகர்கள், அணில் குஞ்சுகள் என்ற அடைமொழிகள் உங்களை காயப்படுத்துவதில்லையா? உங்கள் தன்மானத்திற்கு சவால் விடுவதில்லையா? இந்த அடைமொழிகளில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதில்லையா? கரூர் சம்பவம் வரை உங்களை நான் சினிமா மோகம் கொண்ட சினிமா நடிகனுக்கு பின்னே செல்கின்ற ரசிகர் பட்டாளமாகவே பார்த்தேன். ஆனால் நடந்து முடிந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு, தலைவா நீ வெளியே வந்தால் உனக்கு எதிராக சூழ்ச்சிகள் நடக்கும், அதனால் வெளியே வராமல் வீட்டிலேயே இரு, நாங்கள் உனக்கு வாக்களிக்கின்றோம் என்று சொல்லும் தொண்டர்களின் அன்பை பார்த்தும், உங்கள் தலைவனின் சோகமான முகத்தை பார்த்து நீ கலங்காதே, கவலைப்படாதே, உனக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லும் அன்னையரின் கருணையை பார்த்தும், விஜய் அண்ணா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லும் சகோதரிகளின் தேற்றுதல்களை பார்த்தும் நான் பிரமித்து போனேன். உங்கள் தளபதியையும் உங்கள் உங்களையும் உங்களுக்கிடையே பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளப்படும் பேரன்பையும் பற்றி நான் சிந்திக்க தொடங்கிய கணமும் அதுவே. அது ஏன் விஜய்க்கு இவ்வளவு பேரன்பு கிடைக்கிறது? மக்கள் திலகத்திற்கோ கேப்டனுக்கோ இந்த பேரன்பு கிடைப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் இயற்கையான வள்ளல் தன்மையுடன் இருந்தார்கள். இல்லாதவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தார்கள். சரி, அதை விடுங்கள். அழகு என்று எடுத்துக்கொண்டாலும் விஜய் மக்கள் திலகம் போல சிகப்பழகனும் இல்லை, கேப்டன் போல கருப்பழகனும் இல்லை. அப்படியானால் எதை பார்த்து தான் காதல் கொண்டீர்கள்? அது யார் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத பிரபஞ்ச ரகசியம். இந்த காதலின் பிரமாண்டத்தை பிரமாண்டத்தை பார்த்து நான் வியந்து போகின்றேன். உங்கள் நேசத்துக்கு பதிலாக அவரும் உங்களை பிரமாண்டமாகவே நேசிக்கிறார். அதனால்தான் இருநூறு கோடி வருமானம் தரும் சினிமாவை விட்டு உங்களுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார். உங்கள் மேலுள்ள பேரன்பினால் அரசியலுக்கு வந்தாலும் அவள் அவர் அரசியல் அறிவும் அனுபவமும் இல்லாமல் இருக்கிறார் என்பது உண்மைதானே? அனுபவ அறிவு ஒருவருக்கு வந்து சேர ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வருடங்களுக்கு மேலாகிவிடும். அதுவரையில் அவரின் அரசியல் செயற்பாடுகளிலும் அரசியல் பேச்சுக்களிலும் இருக்கின்ற தவறுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜய் முப்பது வருடங்களுக்கு மேலாக சினிமாவிலேயே ஊறி போனவர். பஞ்ச் வசனங்கள் பேசுவதனாலேயே பெரிதும் ரசிக்கப்பட்டவர். அந்த சினிமா பாணி வசனங்கள் அவர் இரத்தத்தில் கலந்து போய்விட்டன. அவர் பேசும்போது அவர் கட்டுப்பாட்டை மீறி சினிமா பாணி வசனங்கள் வந்துவிடுகின்றன.
இப்படியான சினிமா பாணி வசனங்கள் ரசிகர்களை உணர்ச்சி வசப்பட வைக்குமோ, ரசிகர்களை கொந்தளிக்க வைக்குமோ, தமிழ்நாட்டின் அமைதி கொந்தளித்து போய்விடுமோ என்று சமூக ஆர்வலர்கள் பயப்படுகிறார்கள். இந்த பயம் நியாயமானதுதான். இப்போ நீங்கள் ஆழமாக அமைதியாக சிந்திக்க வேண்டிய தருணம். வழக்கம் போல வெறித்தனமான ரசிகர்களாக இருப்பது இதற்கு மேல் நல்லதல்ல, ஆபத்தானது. உங்கள் தலைவன் மேலுள்ள உங்கள் வெறித்தனமான அன்பு ஒருவேளை உங்கள் தலைவனுக்கு ஒரு போதை இன்பத்தை கொடுக்கக்கூடும். அந்த பாவ சோதனையை உங்கள் தலைவனுக்கு கொடுக்காதீர்கள். கரூரில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போனதில் உங்கள் தலைவன் பயத்துடனும் குற்ற உணர்வுடனும் கலங்கி போய் இருப்பதற்கும் முடங்கி போய் இருப்பதற்கும் உங்கள் வெறித்தனமான அன்புதானே காரணம். உங்கள் அன்பு தொடரட்டும், ஆனால் வெறித்தனமாக இல்லாமல் நிதானத்துடனும் விவேகத்துடனும் ஆக்கபூர்வமானதாகவும் தொடரட்டும். சினிமா ரசனை வெறியில் நாற்பத்தி ஏழு உயிர்கள் போயிருக்கின்றன. அது மற்றவர்களை பொறுத்தவரையில் பலியானவர்கள், ஆனால் உங்களை பொறுத்தவரையில் விதையானவர்கள். அவர்களின் இறப்பு உங்கள் எண்ணங்களில் சிந்தனைகளில் தவ தலைவனை ரசிக்கும் பாணியில் மறுமலர்ச்சி கொண்டு வரட்டும். அப்போதுதான் அவர்கள் பலியாகி போனவர்கள் அல்ல, விதையாகி போனவர்கள் என்ற மரியாதை அவர்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஒவ்வொரு வெற்றியிலும் முன்னேற்றங்களிலும் இந்த நாற்பத்தி ஒரு உயிர்களும் நினைவு கூறப்பட வேண்டும். அவர்களுக்கான மரியாதை எப்போதும் தொடரப்பட வேண்டும். ஏனென்றால் சினிமா நடிகனுக்கு பின்னே வெறித்தனமாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு ரசிகர் கூட்டத்தை நிதானமாக சிந்திக்க வைத்து தமிழ்நாட்டை கட்டி எழுப்புவதில் தலைவனுக்கு தோள் கொடுக்கும் தொண்டர் கூட்டமாக மாற வைத்தது அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் தானே. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு உயிர்களின் இழப்பின் வலிகளை உள்வாங்கி உங்கள் தலைவனை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் தலைவனின் அழகையும் ஸ்டைலையும் கியூட்னஸையும் பஞ்ச் வசனங்களையும் ரசித்த நீங்கள் அவரது பலவீனங்களையும் எதிர்மறை பண்புகளையும் ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். சினிமாவை பொறுத்தவரை அவர் ராஜாதான். அவர் சினிமாவில் இருந்தவரை அவரது நடத்தைகளில் எந்த குற்றமும் அதிருப்தியும் பதிவாகவில்லை. முதலைக்கு தண்ணீர் தண்ணீரில் தான் பலம், தரையில் பலம் இல்லை என்பார்கள். விஜயின் அரசியல் நிலைமையும் இப்போ தரையில் விடப்பட்ட முதலை போலத்தான் இருக்கிறது. ரசிகர்களின் பேரன்பு தொடர்கிறது என்றாலும் அவருடைய அரசியல் அரசியல் அறிவின்மையும் அனுபவமின்மையும் சினிமாவின் தாக்கமும் சினிமா பாணி பஞ்ச் வசனங்களும் அவருடைய பலவீனங்களே. அவருடைய சொந்த பலவீனங்கள் அவரை தடுமாற வைக்கின்றன, நெருக்கடிக்குள்ளாக்குகின்றன. அவருடைய இந்த நெருக்கடி வேளையில் நீங்கள் தான் அவருக்கு தோள் கொடுக்க வேண்டும். தோள் கொடுப்பதாக நினைத்து கொண்டு உங்கள் வெறித்தனமான அன்பின் மூலம் அவரை இன்னும் சங்கடப்படுத்தாதீர்கள். பரஸ்பரம் நிதானமான ஆழமான அன்பை கொடுத்து ஒருவரை ஒருவர் ஆசுவாசப்படுத்தி ஆக்கபூர்வமான பெருமை கணி பெருமைக்குரிய படையணியாக மாற வாழ்த்துகிறேன். உங்கள் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறவும் கனவுகள் நனவாகவும் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன்.